வாங்க, உஜ்வாலா திட்டம். இந்த உஜ்வாலா திட்டத்தில் பார்த்துட்ருக்க நீங்கள் கூட நிறைய பேர் இருக்கலாம். நமக்கு வந்து கவர்மெண்ட் வந்து எல்பிஜி கேஸ் கொடுக்குது. இதோட திட்டம் என்னென்னா, நம்ம சும்மா காமனாக தெரிஞ்சுப்போம். இப்போ வந்து 900 ரூபாய்க்கு நம்ம வந்து சிலிண்டர் வாங்குகிறோன்னா, அதில் வந்து நம்ம வாங்கும்போது 900 ரூபாய் கொடுத்து தான் வாங்கிப்போம். ஆனால் 300 ரூபாய் நம்ம அக்கௌண்ட்டில் வந்து மானியமாக ஏறிடும். அதுதான் உஜ்வாலா திட்டம். இது எந்த அமைச்சகத்துக்கு கீழே இருக்குன்னா, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்துக்கு கீழே இருக்குது. இது மே மாதம் 1ஆம் தேதி 2016இல் கொண்டு வந்திருக்காங்க. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க பெண்ணுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் என்கிட்ட கூட உஜ்வாலா திட்டத்துக்கு கீழே தான் எல்பிஜி நானும் வாங்கி வச்சுருக்கேன். அடுத்து வந்து உஜாவாலா. உஜ்வாலா வேறு, உஜாவாலா வேறு. இது 2007இல் குழந்தைகள் மற்றும் பெண் கடத்தலை முடிவுக்கு கொண்டு வரதுக்காக கொண்டு வந்தது உஜாவாலா. ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே இதில் உஜ்வாலானா உஜ்வாலா அப்படின்னு வந்துடும். இடையில ஜே எக்ஸ்ட்ரா வராது. அதனால் இதை மட்டும் நீங்கள் இங்கிலீஷில் பார்த்துக்கோங்க. இது உஜ்வாலா, இது உஜ்ஜாவாலா.